ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. இந்நாளிலே கூட தேவனுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறோம். விசேஷமாக ஆபிரகாமின் ஆசீர்வாதம் என்ற தலைப்பின் கீழே தேவனுடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். கலாத்தியர் 3:13-14 வாசிக்கும் போது இப்படியாய் வாசிக்கிறோம். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி நியாயப்பிரமாண சாபத்துக்கு நம்மளை நீங்களாக்கி நம்ம என்ன செஞ்சோம்? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்கும்படி தேவன் நமக்கு என்ன செஞ்சார்? உதவி செய்தார். அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தினால வேதத்தில் வாசிக்கிறோம். ஆதியாகமம் 24 அதிகாரம் 1 வசனத்தில் பார்க்கும்போது ஆபிரகாம் முதிர் வயதில் இருந்தார், சகல காரியத்திலும் தேவன் அவரை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அவருடைய வேலைக்காரர்கள் கூட சொல்கிற எலியேசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி என் எஜமானனே தேவன் மிகவும் ஆசீர்வதித்து இருக்கிறார், எல்லாம் என்ன செய்து நிறைந்து இருக்கிறது, பொண்ணு உடைமைகள், வெள்ளு உடைமைகள், ஆடு மாடு எல்லாம் என்ன செய்யுது, எங்கள் எஜமானன் என்ன செய்யுது, தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கார் என்று சாட்சி கொடுக்கிறார். இதுபோல் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் இந்த ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தினால நம்ம வாழ வேண்டும் என்று தான் தேவன் கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்காக கிரயத்தை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். கல்வாரி சிலுவையின் மூலமாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்து தமக்காக என்ன செஞ்சார்? ஜீவனை கொடுத்து நம்மை மீட்டு கொண்டார். எல்லாம் முடிந்தது என்று ஜீவனை விட்டார். எல்லா ஆசீர்வாதம், சாபங்கள், வியாதிகள், தரித்திரங்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாம் நம்ம தொழிலில் உள்ள சாபங்கள், எல்லா காரியத்தையும் அவர் நம்மை மீட்கும்படியாகத்தான் இயேசு என்ன செஞ்சார்? நமக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானார். அந்த இயேசு இன்றைக்கும் மாறாதவராய் இருக்கிறார். நாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தில் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், யாராக இருந்தாலும் இயேசு கிறிஸ்து கூட பாருங்கள், 40 நாள் உபவாசம் இருந்து வரும்போது அப்போ பிசாசு பேசுகிறான், இந்த கல்லுகள் அப்பமாகும்படி செய்யும் இதை அப்படி அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த மனுஷகுமாரன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று ஆண்டவர் வார்த்தையை கொடுத்தார். அதுபோல் இந்த உலகத்தில் இந்த வேத வசனங்கள் என்ன செய்யுது? ஆவியாயும் ஜீவனாய் இருக்குது, ஜீவனை கொடுக்கிற வார்த்தைகள். அதனால இந்த மனுஷகுமாரன், நம்ம தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வார்த்தையின்படி இந்த உலகத்தில் நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதத்தினாலும் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். விசேஷமாக வேதத்தில் வாசிக்கிறோம். எப்படியாய் பார்க்கும்போது வேதத்தில் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் அப்படின்னு தாவீது சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் டேஸ்ட்டு, இப்போ கரும்பு நல்லது தான், அந்த கரும்பை சாப்பிட்டு பார்க்கணும், இல்லாட்டி என்ன செய்ய ஜூஸ் குடித்து பார்க்கணும். அப்போ தான் அந்த கரும்புல உள்ள டேஸ்ட்டு தெரியும். இது போல் நம்ம வாழ்க்கையில் ஆண்டவரை பற்றி அறிகிற அறிவினால் நாம் நிறையும் போது தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க முடியும். ஆப்பிள் பழம் நல்லது தான், ஆனால் சாப்பிட்ட உடனே நமக்கு வித்தியாசம் தெரியாது. சாப்பிட சாப்பிட சாப்பிடத்தான் அது என்ன செய்யும், அதில் உள்ள ஒரு பலன் நமக்கு இறங்கி நம்ம என்ன செய்யும், அது நமக்கு போதுமான ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். அதுபோல் தேவனுடைய வார்த்தையை நம்ம கேட்க கேட்க அந்த தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து விசுவாசித்து வாயில நம்ம அறிக்கை செய்து தேவனுடைய வார்த்தையினால் ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதத்தினாலும் நாம் வாழ முடியும் என்பதை நாம் அறிந்து அறிக்கை செய்ய வேண்டும். இயேசு என்ன செய்கிறாரு? வேதத்தில் வாசிக்கிறோம், ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன்றார். அது மாத்திரம் நமக்கு அதிகாரத்தையும் கொடுக்கிறார். ஏதோ சத்துருவின் சகல வல்லமைகளையும் மேற்கொள்ள உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுத்தேன்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இந்த உலகத்தில் சத்துருவின் வல்லமைகளை கீழ்ப்படுத்தி வியாதி, சாபம், தரித்திரம், இல்லாமை எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி நாம் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். அந்த வார்த்தையின்படி நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகத்தில் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதத்தினால நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். வேதத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவை பற்றி நல்ல ஒரு எண்ணம் இருக்கணும். என்ன அப்படின்னு சொன்னால், யாக்கோப்பில் வாசிக்கிறோம், நன்மையான எந்த ஈவும் நன்மையாக பூர்ணமான எந்த வரமும் என்ன செய்ய ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து கொடுக்கப்படுகிறதுன்னு பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் வந்து நன்மையான காரியங்களை தேவன் கொடுப்பதற்காகத்தான் அவர் கல்வாரி சிலுவையின் மூலமாக அவ்வளவு பாடுகளை பட்டார். அதை நாம் யோசிக்கணும், நினைக்கணும், சிந்திக்கணும், அதை தியானிக்கணும். தேவனுடைய வார்த்தையை நாம் அறிக்கை செய்யணும். நான் வாழ்வடைந்திருக்கும்படியாக, நான் சுகமாய் இருக்கும்படியாக, நான் செல்வமாய் வாழும்படியாக, நான் கடன் இல்லாமல் வாழும்படியாக தேவன் எனக்காக இவ்வளவு பெரிய பாடுபட்டார், இவ்வளவு பெரிய காரியங்களை செய்தார் என்று என்ன செய்யணும்? அந்த வார்த்தையை நம்ம விசுவாசித்து நாம் வாயில அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம்னு பார்க்கும்போது வேதத்தில் வாசிக்கிற தேவன் முதல்ல ரட்சிப்பை கொடுத்திருக்கார். கொலோசெயர் 1:13 நம்ம இருளின் ராஜ்யத்திலிருந்து ஒளியின் ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் தேவன் நம்மை மாற்றியிருக்கிறார். அவருடைய பிள்ளையாக, சுதந்திரவாளியாக தேவன் நம்மை மாற்றியிருக்கிறார். எபேசியர் 2:7 வாசிக்கிறோம், அவரை விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டவங்க என்ன செய்கிறாங்க? அவருடைய கிருபையினால் ரட்சிக்கப்பட்டீர்கள் அப்படின்னு சொல்கிறார். நம்ம ஆண்டவருடைய கிருபையினால் நீதிமானா, விசுவாசியா, பரிசுத்தவானா ஆக்கப்பட்டோம். அப்படி ஆக்கப்பட்டவங்க என்ன செய்யணும்? நன்மையை சுதந்திரிக்கணும்னா ஃபஸ்ட்டு பிளேஸ் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிற முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அப்படி நீதியை தேடுங்கன்னு சொல்றார். அப்போ ராஜ்யத்துக்குரியவர்கள் நாம் யார்? இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருக்கிறோம். ராஜ்யத்துக்குரியவைகளை நாம் தேட வேண்டும். உலகத்தாரை போல அது இதுன்னு இல்லாதபடி என்ன செய்யணும்? நம்ம ராஜ்யம், தேவனுடைய ராஜ்யம் எனக்குள் இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யத்துக்காக நான் வாழ வேண்டும். தேவனுடைய ராஜ்யத்தின் சித்தத்தை நாம் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம், ஒரு ஆசை இருக்கும் பொழுது தேவன் நமக்கு என்ன செய்கிறார்? சமாதானம், ஞானம், மீட்பு, பொக்கிஷம், செழிப்பு, இப்படிப்பட்ட காரியங்களை நம்ம படிக்கிற காரியத்தில், பிள்ளைகளுடைய திருமண காரியத்தில், வேலை காரியத்தில் தேவன் நமக்கு செய்ய வல்லவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்? முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அவருடைய வார்த்தையை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கிறது. சுகம் என்னுடையது, செல்வம் என்னுடையது அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? என்னுடையது என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். விசுவாசத்தினால வாயில் அறிக்கை செய்து இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன். ஆபிரகாம் நீடித்த வாழ்வு வாழ்ந்தார், சுகமாய் வாழ்ந்தார், செல்வமாய் வாழ்ந்தார், சீமானாய் வாழ்ந்தார். அதுபோல இன்னைக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்கள் அப்பானால இந்த உலகத்தில் நான் செல்வமாய், சுதந்திரமாய், நீடித்த வாழ்வாய் நான் வாழுவேன் என்று சொல்லி என்ன செய்ய, இந்த வாயை திறந்து என்ன செய்ய, உரைச்ச சத்தமாக என்ன செய்ய, பேச வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுடைய வார்த்தையை நம் வாயில் அறிக்கை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ நம்ம வாழ்க்கையில் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை என்ன செய்ய வேண்டும்? அடிக்கடி நம்ம என்ன செய்ய, சொல்ல வேண்டும், கேட்க வேண்டும். கேட்க கேட்க தான் ஆண்டவர் மேலே நமக்கு என்ன செய்யும்? விசுவாசம் உண்டாகும். வேதத்தில் வாசிக்கிறோம், தாவீது இப்படியா 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, சத்துருக்களுக்கு மேலே நான் என்ன செய்ய, ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும், என் சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினீர் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு நன்மையான காரியங்களை தேவன் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அது யாரும் மனுஷரோ சாத்தானோ தடுக்க முடியாது. தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்குது என்று பாருங்கள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம வாழ்க்கையில் தேவன் நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை வாழ வேண்டும் என்று நன்மையான காரியங்களை தேவன் நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16லேருந்து 11லேருந்து வாசிக்கும் பொழுது இப்படியாய் பார்க்கிறோம். நீங்கள் பூரிப்பாயுங்கள் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்கிறார் பவுல். அதில் பார்க்கும்போது நம்ம இந்த உலகத்தில் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவங்க சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, அதில் உள்ள வசனங்கள், கீழே உள்ள வசனங்களை பார்க்கும்போது ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் ஏது, விக்கிரகத்துக்கும் பேலியாளுக்கும் ஐக்கியம் ஏது அப்படின்னு பல காரியங்கள் அதை பார்க்குறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் அசுத்தமான காரியங்களை தொடாதிருங்கன்ற இயேசுவை ஏற்றுக்கொண்டவங்க, ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது? இயேசு இல்லாத வாழ்க்கையில் இயேசு இல்லாதவங்களோட சம்பந்தம் கலக்கக்கூடாது. அதில் தேவன் அதில் பிரியப்பட மாட்டார். பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பார்க்க முடியாது. வேத வசனம் தெளிவாய் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாம் தேவன் அப்படி நமக்குள்ளே அவர் உலாவி என்ன செய்கிறாரு? நான் அவர்களுக்குள் உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவன் தங்கியிருக்கிற ஆலயமாய் இருக்கிறோம். தேவன் நம்மோடு இருக்கிறபடினாலே தேவனுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் வேதத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாக இருக்குது. அந்த ஜீவ வார்த்தையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாக இருக்க வேண்டும். எபிரேயர் 11:6 வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம் அப்படின்னு பார்க்குறோம். நம்ம ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவங்க ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்காக தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் பொழுது நாம் எந்தெந்த காரியத்தில் அவரை விசுவாசிக்கிறோமோ அந்த காரியத்திலாம் தேவன் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிற ரோமர் 1:17 விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான் அப்படின்னு சொல்லியிருக்கு. நம்ம விசுவாசிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் எந்தெந்த காரியத்தில் நன்மை வேணுமோ அந்த காரியத்தில் தேவன் நன்மை செய்வார். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்ன்றார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தினால இந்த உலகத்தில் நன்மையான காரியங்களை நாம் ஜெயித்து கொள்ள முடியும், நாம் வெற்றி பெற முடியும் என்பதில் ஆண்டவருடைய வார்த்தை உறுதியாய் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தில் வாசிக்கும் பொழுது நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்திரிக்கிறவர்களை பின்பற்றவர்களாகி அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா விசுவாசம், பொறுமை நமக்கு தேவையாக இருக்குது. அந்த விசுவாசத்தோடு பொறுமையோடு நாம் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து விசுவாசத்தினால் அறிக்கை செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவனாலே நமக்கு ஆசீர்வாதங்களை நாம் அனுபவிக்க முடியும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வேளையிலும் கூட ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாக இருக்கிறது. விசுவாசிக்கிறவர்கள் அதை என்ன செய்ய முடியும்? பெற்று சுதந்திரித்து நாம் வாழ முடியும் என்று இந்த சத்தியத்திலிருந்து நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த கேட்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். God bless you.